ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi TherinjikalamVanga. இன்றைக்கி நல்லா மொறு மொறுன்னு ஒரு சிறுதானிய தோசை, மில்லட் தோசை, நல்லா கிறிஸ்பியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிறிஸ்பியாக தோசை பண்ணுறது தான் எல்லாருக்குமே பிடிக்கும். இது சிறுதானியத்தில் பண்ணும்பொழுது நல்லா ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ், ஒரு கால் கிலோ அளவுக்கு வெள்ளை சோளம், இந்த ஜவர் தானியத்தை எடுத்துக்கிறேன் நான். இந்த வெள்ளைச்சோளம் வந்து பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய ஃபைபர் இருக்குது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நல்ல நியூட்ரியன்ஸ் லெவல் ஜாஸ்தி இருக்குது. இது கூட நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி அரிசி, இதுவும் அதே மாதிரி தான், நல்ல ஃபைபர் ரிச்சு. இது கூட நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் உளுந்து சேர்க்குறோம். அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி அவல் சேர்க்குறேன் நான். லேஸ் அவல் சேர்க்குறதுனா நீங்கள் மாவு அரைக்கும் பொழுது ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா தும்பு தூசு போக நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்க்கலாம். நான் சேர்க்க மறந்துட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி எவ்வளோ வேணுமோ நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஊறி இருக்கும். இப்போ இதை நம்ம ரெண்டு ரவுண்டாக மிக்சி ஜார்லேயே அரைச்சிடலாம். ஏன்னா கிரைண்டரில் போடுற அளவுக்கு நிறைய போடல, அதனால் நம்ம மிக்சிலே அரைச்சிடலாம். ரெண்டு ரவுண்டாக அரைக்கலாம். பெரிய ஜாரில் வேணுங்கிற தண்ணியை ஊற்றிக்கோங்க. பாதி அளவுக்கு போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. நல்லா கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அது நல்லா வந்து நம்ம ஓவர் நைட் விடும்பொழுது நல்லா ஃபெர்மெண்ட் ஆனப்புறம் அது உப்புறதுக்கு இடம் வேணும். மீதி மாவை மீ மீதி தானியங்களையும் போட்டு நம்ம வேணுங்கிற தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதே பவுலில் சேர்த்துடுங்க. இதுக்கு வேணுங்கிற உப்பு. இந்த பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தான் மாவு இருக்கணும், பாதி அளவுக்கு இடம் இருக்கணும். அப்போ தான் பொங்கி வரும்போது சரியாக இருக்கும். கல் உப்பு போட்டு நல்லா கையால் கரைச்சி விடுங்க. கரைச்சிட்டு நம்ம தட்டு போட்டு மூடிடுவோம். ஒரு ராத்திரி அப்படியே இருக்கட்டும். காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அது பொங்கி வந்திருக்கும். நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிருக்கு சூப்பராக. இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்து ஆக்சுவலி எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது. வே உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தோசா பேட்டர் கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு எனக்கு சரியாக இருக்குது. அதனால் நான் அப்படியே தண்ணி எதுவும் ஊற்றலை. இப்போ தோசை வாக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா இரும்பு தவா போட்டுக்கோங்க. இரும்பு கல்லில் வாத்து சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. Don't use nonstick, தேவையில்லாமல் பண்ண வேண்டாம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் இரும்பு கல்லுலேயே சமைக்கலாம்.
இப்போது ஒரு கரண்டி ஃபுல்லாக மாவு எடுத்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். சுற்றி வர ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சுற்றி வர விடுங்க போதும். எண்ணெயும் கம்மியாக ஊற்றினா போதும். கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் இல்லைன்னா கீ எதாக இருந்தாலும் சரி நல்லா போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது நல்லா மீடியம் டு லோ தான் நம்ம வந்து இந்த தோசையை வாக்கணும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக மாறும். நம்ம அதை அப்படியே மடக்கி எடுத்து வச்சுட்டோன்னா நல்ல டேஸ்டியான கிறிஸ்பியான ஆரோக்கியமான சிறுதானிய தோசை ரெடி. இதே மாதிரி இன்னொரு தோசையும் வாத்துடலாம். எல்லாருக்கும் சுட சுட நீங்கள் இது ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக மாவு அரைச்சி நிறைய வ அரைச்சி டம்ப் பண்ணாமல் நம்ம ஃபேமிலியில் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. ஒரு ரெண்டு வேளைக்கு நம்ம வச்சுக்கலாம், பரவாயில்ல. காலையில் நைட்டு இல்லைன்னா நைட்டு காலையில் இல்லைன்னா ரெண்டு நைட்டுக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வரும் தோசை. பொறுமையாக வாத்துக்கோங்க. உங்களுக்கு சாஃப்டாக தான் வேணும்னா சாஃப்டாகவும் வாத்துக்கலாம், கொஞ்சம் கனமாக தான் வேணும்னா கனமாகவும் வாத்துக்கலாம். நம்ம விருப்பம்தான். இந்த கிறிஸ்பி தோசை வாக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த டிப்ஸ் எல்லாம். அடுப்பை வந்து நல்லா வந்து கல் சூடாகிடுத்துனா மீடியம்லேருந்து லோ தான், ஹை ஃப்ளேம் வச்சா கரு கருப்பாயிடும். பாருங்கள், அப்படியே மடக்கி எடுத்தோன்னா சூப்பரான கிறிஸ்பியான ஆரோக்கியமான மில்லட் தோசை ரெடி. இதை பார்த்தீங்கன்னா கலரும் சூப்பராக இருக்கும். நல்லா மடக்கும் பொழுது நல்லா கரக் கரக்குன்னு சவுண்டு வரும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் வந்து ஒரு சட்னியோடு பரிமாறிட வேண்டியது தான். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஆரோக்கியமான இந்த சிறுதானிய தோசையை சாப்பிட்டு நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.